முதலாவது சூர் ஊதப்பட்டவுடன் அல்லாஹ் ஒரு மலையை இறக்குவான். எல்லா மனிதர்களும் புல் முளைப்பதைப் போல எழும்பி நிற்பார்கள். யாரும் தப்பേளாதே. யாரும் தப்பേளாத சகோதரர்களே அல்லாஹ் சூரியனை கொண்டு வருவான். எத்தனை கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது சூரியன்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு மைல் தொலை தூரத்தில் கொண்டு வரப்படும். மீல் மீல் என்ற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் முதலாவது என்று சொன்னால் ஒரு மைல் இரண்டாவது மீல் என்று சொன்னால் சுருமா போடக்கூடிய குச்சி சகோதரர்களே சுருமா போடக்கூடிய குச்சியின் அளவுக்கு சூரியனை கொண்டு வந்து நிப்பாட்டினால் என்ன நடக்கும் சகோதரர்களே சிந்தியங்கள் பாவிகள் வேர்வையில் தத்தளிப்பார்கள் சிலர் கரண்டை கால் சிலர் முழங்கால் சிலர் இடுப்பு சிலர் நெஞ்சு சிலரை வேர்வை கடிவாள விடும் செல்லல்லா ஒலைவ செல்லம் சொன்னார்கள் ஏழு கூட்டத்தார் நெல்லடியார்களுக்கு அல்லா அவனுடைய அரசுடைய நிழலை கொடுப்பான் சகோதரர்களே எல்லாரும் என்று கத்திக் கொண்டிருப்பார்கள் சகோதரர்களே கபரில் இருந்து எழும்பி வருவான் ஒவ்வொரு மனிதனும் நல்லா சொல்கிறதான் சாயக்கோவ ஷஹீது ஒவ்வொரு மனிதனோட ரெண்டு பேர் வருவாங்க குரோவான் இதெல்லாம் மஷ்டர் மைதானத்துக்கு தனியே போகிறல்ல யாரும் ஒவ்வொரு மனிதனோட ரெண்டு பேர் வருவாங்க ரெண்டு மலக்குமார் வருவார்கள் முதலாவது மலக்குடைய பேர் சாயிக் சாயிக் என்றால் அரபியில் டிரைவர் இவர்தான் கபுரிலிருந்து என்னையும் உங்களையும் மஷ்டர் மைதானத்துக்கு கூட்டி கொண்டு போவார் தப்பே இல்லாது யாரும் கபர்ல இருந்து எழுப்பாட்டுவார் வா போவோம் மஷ்ஷருக்கு அல்லாஹ் கூப்பிடுறான் எவ்மையத்தது எவ்ன தாயை லா ஐ அல்லாஹ் சொல்லுகிறான் ரெண்டாவது சூறு முதலாவது சூறு ஊதி நாற்பது வருடங்களுக்கு பின்னால் தான் இரண்டாவது சூறு ஊதப்படும் ரெண்டாவது சூறு ஊறப்பட்டால் எல்லாரும் பித்து பிடித்தவர்களை போல அந்த சூரை நோக்கி அப்படியே போவாங்க சாய் கூட்டிக் கொண்டு போவார் அடுத்தவர் ஷஹீத் ஷஹீத் என்றால் நான் நீங்கள் செய்த நல்லவைகள் பாவங்கள் எல்லாத்தையும் அவர் ரிப்போர்ட் ஒப்படைப்பார் அல்லாவிடத்தில் ரிப்போர்ட்டை பார்ப்பான் மனிதன் சகோதரர்களே ரிப்போர்ட்டை பார்ப்பான் ரிப்போர்ட்டை பார்த்தால் தெரியாமல் செய்த பாவங்கள் வாப்பாவுக்கு தெரியாமல் டீச்சருக்கு தெரியாமல் உலகத்தில் யாருக்கும் தெரியாமல் ரூமை பூட்டிக்கொண்டு கொண்டு செய்த பாவங்கள் பேசிய அறாமல் பேஸ்புக் தொடர்புகள் எல்லாம் இருக்கும் சகோதரர்கள் எல்லாம் இருக்கும் கேட்பான் இந்த ஏடு என்ன ஏடு இது சொல்லுவான் செஞ்ச ஒன்றையும் விட்டு வைக்கல எல்லாத்தையும் ரிப்போர்ட்ல இருக்குது தப்பேலுமா சகோதர்களே சிந்தனை கேடுங்கள் மறுமைதான் நம்முடைய வாழ்க்கை சகோதரர்களே மறுமைதான் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் சொல்கிறான் பாவி விளங்கிக் கொள்வான் தப்ப முடியாது யவதுல் முஜிரிம் லவ் யஃப்தாதி மின் அதாப் யௌமீதின் பிபனீம் அல்லாஹ் சொல்கிறான் பாவி சொல்லுவானாம் யா அல்லாஹ் என்னுடைய குழந்தைகள் எல்லாம் தாரேன் யாருக்காக தொழுகையை விட்டுட்டு ஊர்ல ஓடினாய் யாருக்காக ஜகாத் கொடுக்காமல் செலவழித்தாய் யாருக்காக அராத்தை செய்தாய் அந்த புள்ளைகளை சொல்லுவானாம் யாருல்லா இதோ என்னுடைய புள்ளைகள் எடுத்துக்கோ நரகத்துல போடு என்ன விட்டுடு என்ன விட்டுடு யா ல்லா குரான் இது குரான் வசா ஹை வா மனைவி யாருல்லா மனைவி இருக்கிறா தங்கத்தால் குளிப்பாட்டினார் மனைவி மனைவிக்காக தானே தாயோட சண்டை பிடிக்கிறாங்க எத்தனையோ பேர் மனைவியுடைய பேச்சை கேட்டுத்தானே தாயை வீட்டை விட்டு விரட்டி இருக்கிறார்கள் எத்தனையோ பேர் சொல்லுவான் இவ போடு நரகத்தில் என்ன விட்டுடு அப்தேலி அல்லா சொல்கிறான் முழு குடும்பத்தையும் நரகத்தில் போடு யா அல்லா இந்த வாப்பா உம்மா சாச்சா பெரியப்பா மச்சான் மைனி எல்லாரையும் தூக்கி நரகத்துல போடு என்ன விட்டுடு ரப்பே என்ன விட்டுடு சொல்லுவானாம் அதுவும் போதாதா அதுவும் போதாதா உமன் ஃபில் ஆறுதே ஜமியான் சும்மா யுஞ்சி அல்லாஹ் உலகத்துல உள்ள எல்லாரையும் தூக்கி நரகத்துல போடு பரவாயில்ல என்ன மட்டும் விட்டுடு அல்லாஹ் சொல்கிறான் கல்லா ஒரு நாளும் நடக்காது என்னிடத்தில் உலகத்தில் நான் சும்மா இருக்கிறேன் நினைக்கிறியா சொல்கிறான் அறிவு கட்ட மனிதர்களை பார்த்து அறிவாளிகள் சகோதரர்களை யார் அறிவாளி கோடி கோடியா சேர்த்தவனா அறிவாளி மாடி மாடியா கட்டியவர்களா அறிவாளி முகமது சொன்னார்கள் மறுமைக்காக யார் தயாரிப்பு செய்தானோ அவன் தான் அறிவாளி இதை சொன்னது யார் உலகத்தில் மிகப்பெரிய அறிவாளி முகமது சல்லாஹ் வலைவ செல்லம் சகோதரர்களே எல்லாரும் எல்லாரும் தப்ப பார்ப்பார்கள் எல்லாரும் தப்ப பார்ப்பார்கள் அல்லாஹ் சொல்லுவான் தப்ப உலகத்தில் நான் விட்டு வைத்தேன் ஏன் தெரியுமா உலகத்துல நான் உன்ன பிடிக்கல வட்டி எடுத்தாய் நான் உடனே பிடிக்கல மாற்றம் செய்தாய் தொழுகையை விட்டாய் நான் உடனே பிடிக்கல ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா நான் உலகத்தில் சுடச்சுட உங்களை பிடித்தால் அல்லாஹ் சொல்கிறான் லவ் யுவ ஹிதுல்லாஹுன்னா சபிமா கெசவு சுடச்சுட உங்களை பிடித்தால் மாத்தற கால அப ஹரியாமிந்தாப்பா உலகத்தில் ஒரு பூச்சி புழு கூட மிஞ்சாது நான் பிடிக்கிறல்ல விட்டு வைக்கிறேன் சனஸ்த தெரிஜுகும் உட்டு பிடிப்பேன் நான் அல்லாஹ் சொல்கிறான் பிடிப்பேன் அங்கவா வா எல்லாரும் இங்கே இல்ல அங்கவா வா மஷருக்கு வா உனக்கு எல்லாம் காத்திருக்கிறது நல்லவனா உனக்கு நான் போவதற்கு முன்னால் சாப்பாடு தருவேன் நல்லவர்களுக்கு போவதற்கு முன்னால் சாப்பாடு சகோதரர்களே புகாரியை பேசுகிறேன் நான் புகாரி முகமது சொன்னார்கள் மஷ்ஷர் மைதானத்தில் சுவர்க்காதிகளுக்கு அல்லா ரொட்டி சுடுவான் சகோதரர்களே வாங்க பள்ளிக்கு ஹராத்த உடுவம் சகோதரர்களே தயாரிக்கும் புதுக்கடைக்கு ஓடுறாங்க என்னத்துக்கு சுவையான சாப்பாடு ஹட் பர்கர் கிங் ஏன் காசி போனா பரவாயில்ல நல்லா திங்கணும் போய் தின்னா இருக்கேனுமா நமக்கு

முகமது சல்லா அலையம் சொன்னார்கள் அந்த திணிங்கிழத்துடைய ஈரல் ஈரலை ஈரலை மாத்திரம் மீனுடைய சொர்க்கவாதிகள் சாப்பிடுவார்கள் சகோதரர்களே மாற வேண்டும் நாம் சொர்க்கவாதிகளாய் எதற்காக இந்த ஜும்மா எதற்காக எங்கே இருந்து வந்த மிம்பரில் நான் நிற்கிறேன் அல்லாஹ் நம்மளை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் சகோதரர்களே நரகவாதி நரகத்துக்கு போக தேவையில்லை நரகத்துக்கு போக தேவையில்லை எல்லாம் சொல்லுவான் சுனாமி வந்ததே வளமையா நீங்க சுனாமி வந்துச்சு டிசம்பர் உங்களை பார்க்க நான் வாரேன் வந்து ஒரு கூட்டத்தை அள்ளி கொண்டு போச்சு நல்லவர்கள் நல்லவர்களாக போனாங்க எத்தனையோ பேர் விடிய விடிய படம் பார்த்து சுபகம் இல்லாமல் படுத்தவர்களும் போனாங்க வந்தா எப்படி இருக்கும் சகோதரர்களே அவ்வாவுடைய சக்தியை யாராலும் தடுக்க முடியாது அல்லாஹ் சொல்லுவா நரகவாதி வா ஒன்னு நரகத்துக்கு கொண்டு போறல்ல ஒன்னு நரகத்துக்கு கொண்டு போறல்ல ஃபஸ்ட்டு உனக்கு நரகத்தை காட்ட போறேன் வா அல்லாஹ சொல்லுவான் வரொப்னா ஜஹன்னம் யோமை ரில்லில் நரகத்தை கொண்டு வந்து காட்டுவேன் நான் முகமது ஆயிரம் கடிவாளங்களால் நரகத்தை கட்டுவான் சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களை சிந்தனைக்கு வராது எழுபது நாயிரம் கடிவாளங்களால் கட்டி ஒரு கடிவாளத்தை எழுபது நாயிரம் மலக்கு பிடித்து இழுத்து வருவார்கள் அல்லா சொல்கிறான் அதை பார்த்தவுடன்

அல்லா சொல்றான் இப்ப புத்தி வந்து என்ன செய்ய ஒரு பிரயோசனமும் இல்ல சகோதரர்களே ஒரு பிரயோசனமும் இல்ல போன